புதியதாக பைக் அல்லது கார் வாங்கும் எண்ணத்தில் இருக்கிறீர்களா? தயவு செய்து தீபாவளி வரை பொறுத்திருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பேட் அறிவிப்பு வர இருக்கிறது. அதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது இந்தியாவில் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி மற்றும் எஸ்யூவி கார்களுக்கு ஐம்பது சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டு வருகிறது. தீபாவளிக்குள் இந்த வரி விகிதங்களில் மிகப்பெரிய மாற்றம் நடத்தப்பட வாய்ப்புள்ளது என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் சுதந்திர தின விழா உரையில் இந்த தீபாவளியில் மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது, ஜிஎஸ்டி வரி விதிப்பில் அடுத்த கட்ட மாற்றங்களை இந்த தீபாவளிக்கு கொண்டு வர உள்ளோம் என குறிப்பிட்டிருந்தார். அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி வருகிறது. இதற்கு முன்னதாக செப்டம்பர் மாதத்திலேயே ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற உள்ளது. எனவே அந்த கூட்டத்தில் வரி விகிதங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிகிறது. இதைத் தொடர்ந்து வாகனங்கள், குறிப்பாக கார்கள், எஸ்யூவிக்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் ஜிஎஸ்டி வரிகளை பதினெட்டு சதவீதத்துக்கு குறைப்பது குறித்து மத்திய அரசு சிந்தித்து வருகிறது என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதனால் இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக ஜிஎஸ்டி வரி குறையும் பொழுது இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் விலைகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். எனவே புதியதாக பைக் அல்லது கார் வாங்கும் எண்ணத்தில் இருப்பவர்கள் சற்று தீபாவளி வரை பொறுத்திருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பேட் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இரு சக்கர அல்லது நான்கு சக்கர வாகனம் வாங்கும் எண்ணத்தில் இருக்கும் உங்களின் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.